வணக்கம், என்னுடைய பெயர் ரமேஷ். நல் அமிழ்தம் இயற்கை உணவுகள் அப்படின்னு சொல்லிட்டு தருமபுரியிலேருந்து வரேங்க. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விளாம்பழத்தில் மதிப்பு கூட்டு பொருட்கள் வந்து நிறையா பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விளாம்பழத்தில் வந்து அல்வா செய்கிறேங்க. இந்த அல்வா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, எருமை நெய் பயன்படுத்தி செய்கிறோம். இந்த காலத்தில் எருமை நெய் யாருமே பயன்படுத்துறது இல்லை. எருமை நெய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஆனால் எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு நெய் தான் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான பரப்புரை மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம அதற்கு மாற்றாக வந்து மருத்துவ குணங்கள் நிறைந்த எருமை நெய்யை வச்சு நம்ம அல்வா செஞ்சுருக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஜாம் செஞ்சுருக்கேன். இந்த ஜாம் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை, விளாம்பழத்தை மட்டுமே பயன்படுத்தி செய்கிறாங்க. இந்த ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணி நேரம் ஆகும். எட்டு மணி நேரம் செஞ்சால் தான் நம்ம இந்த ஜாம் வந்து முழுமையாக செய்ய முடியும். இதில் எந்த வித கெமிக்கல் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே கிடையாது. நாட்டு சர்க்கரை மட்டுமே பயன்படுத்தி செஞ்சுட்டுருங்க. இது ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா விளாம்பழத்தில் வந்து ஊறுகாய் செய்கிறாங்க, அதாவது தொக்கு செய்கிறோம். இந்த தொக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்பாத்தி, இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. நல்லெண்ணெய் மட்டுமே பயன்படுத்தி செய்கிறோம். உங்களுக்கு இந்த பொருட்கள் எல்லாம் வேணும் அப்படின்னா என்னோடய தொலைபேசி எண் nine one five nine seven five nine one five zero அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி மக்களே.